Hi friends, welcome to my channel. Okay, ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம ப்ளவுஸ் கட்டிங் போட்டு. இன்னைக்கு நம்ம ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க கட்டிங்குள்ளே போகலாம். நான் ஷார்ட்ஸில் வந்து மினி பிளாக்ல தான் போட்டுருக்கேன். வீடியோஸில் கண்டிப்பாக வந்து டெய்லரிங் தான் நான் பண்ணுவேன். அப்பப்போ எடுக்கிற ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸ்லாம் பிகினர்ஸ்க்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் போடுறேன். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்க. டேபிளில் வந்து அங்கே வச்சுருந்தேன், கொஞ்சம் கிளாரிட்டி வந்து கம்மியாக இருந்துச்சு. அதனால கொஞ்சம் டேபிளை நகட்டி கொண்டு வந்து இந்த சைடு வச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ கொஞ்சம் கிளாரிட்டி நல்லா இருக்கு, உங்களுக்கே தெரியும். இது நம்ம தையலுக்கு எப்பயுமே தேவையான பொருட்கள் வந்து ஸ்கேலு, ஆம்கோல் ஸ்கேலு, அளவு ப்ளவுசஸ், 3 சாப்பீஸ். இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா டேப் தேவையே இல்லை. இருந்தாலும் நம்ம டேப் வந்து கரெக்டாக அளந்துருக்கோமா அப்படின்றதுக்கு அளந்து பார்க்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அளவு ப்ளவுஸ் இருக்கு. இது வந்து ஒரு என்ன சொல்லலாம், 36 இன்ச்சு சைஸ் பிளவுஸ்ன்னு நினைக்கிறேன். நான் அளவு பிளவுஸ் அப்படியே போட்டு எடுத்ததுனால சைஸ் கரெக்ட் பண்ணல. மேக்ஸிமம் 36 இன்ச் சைஸ் உள்ளவங்களுக்கு இந்த பிளவுஸ் கரெக்டாக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த மாதிரியான டெய்லரிங் வீடியோஸ், பிளவுஸ் கட்டிங் பார்க்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து வீடியோவா உங்களுக்கு பிளவுஸ் கட்டிங்லாம் வரும். நான் ஷார்ட்ஸ்ல வந்து மினி பிளாக் போட்டுட்டு இருக்கேன். அது வந்து மினி பிளாக் வந்து ஷார்ட்ஸ்ல வரும், ஓகேங்களா? அதுலயும் இது நம்ம வந்து குழப்பிக்க வேண்டாம். வீடியோஸ் வந்து எப்பயுமே நம்ம டெய்லரிங் தான் வரும். டெய்லரிங் பாருங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. டெய்லரிங்கோட சேர்ந்த மினி பிளாக் தான் ஷார்ட்ஸ்லயும் போட்டுட்டு இருக்கேன், வாட்ச் பண்ணுங்க. நம்ம அளவு பிளவுஸை இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். நான் எப்படி எந்த அளவுக்கு கரெக்டா மடிச்சு போட்டிருக்கேனோ அதே மாதிரி மடிச்சுக்கோங்க. நல்லா சுருக்கம் இல்லாம கை வச்சே நல்லா நீட் பண்ணீங்கன்னாலே அழகா நீட்டா உங்களுக்கு வந்துடும். கழுத்தோட அளவு மார்க் பண்ணிருக்கேன். அதுல இருந்து 1/4 இன்ச்சு தையலுக்கு, எந்த சைடு 1/4 இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிருக்கேன்றதை பாருங்க. அளவு பிளவுஸை புடிச்சிட்டு சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா எடுத்துருவீங்க. அப்ப தையலை யாரு 1/4 இன்ச்சு என்ன பண்ணுவீங்கன்னா கீழே 1/4 இன்ச்சை புடிச்சுவீங்க. அப்ப கழுத்தானது இன்னும் உங்களுக்கு 1/4 இன்ச்சு இறக்கமா தான் வரும். அதனால நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 1/4 இன்ச்சு தையலுக்கு எந்த சைடு நம்ம விடுறோம் அப்படிங்கிறத மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் இது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டா இருக்கும். வாட்ச் பண்ணுங்க. கை கிட்ட, கழுத்துக்கிட்ட, ஆம்பல் கிட்ட எல்லாத்தையும் நான் குறிச்சிட்டேங்க. இப்ப கரெக்டான மேல வந்து ஷோல்டர் அளவு குறிச்சிட்டு 1/4 இன்ச்சு தையலுக்கு ஷோல்டர், ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதே மாதிரி இந்த பக்கம் கழுத்துக்கு 1/4 இன்ச்சு தையலுக்கு, அந்த பக்கம் கழுத்து கைக்கு 1/4 இன்ச்சு தையலுக்கு அப்படின்னு சொல்லி குறிச்சிருக்கேங்க.
நெக்ஸ்ட் ஆம்கோல் கிட்டையும் தையலுக்கு இன்ச்சு விட்டு கோடு வந்து உங்களுக்கு கேமரால பார்க்க நேரா இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் எனக்கு சைடா தெரிஞ்சிச்சு. அதனால நான் திருப்பி இன்னொரு லைன் வந்து டிரா பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி மிஸ்டேக் வர்றவங்களுக்கு வந்து எல் சைஸ் ஸ்கேல்னு சொல்லி விற்கிறாங்க. அந்த மாதிரி வாங்கி நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா பிகினர்ஸ்க்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை பத்தி தெரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காம வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அது வந்து அந்த எல் சைஸ் ஸ்கேலுன்றதுக்கப்புறம் நம்ம கோடு வந்து வளைவு இல்லாம நேரா இருக்கும். நானுமே வாங்கணும்னு தான் இருக்கேன். வாங்கணும், ஒன்று ஒன்றா தான் சிஸ்டர் வாங்கிட்டு இருக்கேன். ஓகே, எல்லாமே கட் பண்ணியாச்சு. ஆம்போல்ஸ் வச்சு கழுத்து அளவையும் கையளவையும் மார்க் பண்ணிட்டேன். சைட்ல தையலுக்கு ஒரு ஸ்கேல் அளவுக்கு கேப் போட்டிருக்கேன். அதை அப்படியே நம்ம சாப்பீஸ் மேலேயே கட் பண்ணிருங்க. நீட்டா தையலுக்கு எந்த அளவு விட்டுருக்கோன்றத மறக்காதீங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கட்டிங்லேயே ரொம்ப முக்கியமான விஷயம் தையலுக்கு குறிச்சிருக்க அளவுல கரெக்டா போடுங்க. அதை விட்டுட்டு நீங்க கரெக்டான அளவுல குறிச்சி அதை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை விட 1/4 இன்ச்சு தையலுக்கு இதா வரும். நெக்ஸ்ட் அந்த எக்ஸ்ட்ரா பகுதியை வந்து நான் அப்படியே பட்டி பகுதிக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். என்னோட வீடியோவை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட்டியை வந்து தனியா நான் வந்து எடுக்க மாட்டேன். அளந்து பட்டி வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வெட்டி எடுத்து வச்சுக்குவேங்க. பட்டி வந்து நம்ம மிஷின்ல தைக்கும் போது ஜாயின் பண்ணும்போது தான் அந்த அளவு எவ்வளோ இருக்குன்றத அந்த நிமிஷமே அளந்து அப்படியே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவேன். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஈஸியான மெத்தடாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு பட்டி ஏற்ற இறக்கங்கள் வரும் இல்லையா, அது வந்து சரியா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கையோட அளவுக்கு கரெக்டான அளவுக்கு ஒரு 1/4 இன்ச்சு தையல் வெட்டுறதுக்காக விட்டுருக்கேன், அலைன்மெண்ட் சரியா வர்றதுக்காக. நெக்ஸ்ட் 1 இன்ச் அளவுக்கு ஸ்கேல் மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு லைன் விட்டுருக்கேன். ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் கை வந்து இறக்கம் கேட்டாங்க, அதனால அந்த 1/4 இன்ச்சுக்கு மேல தூக்கி வச்சிருக்கேன் அளவு பிளவுஸ். ஓகேங்களா? ஹம்கோல் அளவு, நெக்ஸ்ட் ஷோல்டர் அளவு, இது ரெண்டு மட்டும் தாங்க குறிச்சிருக்கேன். குறிச்சிட்டு எடுத்தாச்சு. நேரா அந்த அளவுல ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 இன்ச்சு தையலுக்கான அளவு. நெக்ஸ்ட் குறிச்சதுல இருந்து 1/4 இன்ச்சு மேல ஒரு தையல் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி டிரா பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கையில சுருக்கங்கள் அதிகமா வராது. ட்ரை பண்ணி பாருங்க. பிகினர்ஸ் ஆம்கோல் ஸ்கேல் யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம யூஸ் பண்ணுங்க. நீங்க அதுலயே ட்ரை பண்ணிட்டே இருக்கிறப்ப அதுக்கப்புறம் அடுத்தடுத்து கட்டிங் பண்ணிட்டே இருக்கிறப்ப நீங்களே ஈஸியா என்ன பண்ணுவீங்க, ஆம்கோல் ஸ்கேல் இல்லாமையே கட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. தையல்ல கரெக்டா அந்த அர்த்தா பண்ணி அப்பதான் சென்டர் பார்ட்டு தையல் மடிச்சு அடிக்கிறது எந்த இடம் வரும்ன்றது நமக்கு தெளிவா தெரியுங்க.
இப்போ கைப்பகுதி, பின்பக்கம், நெக்ஸ்ட் வந்து பட்டி பகுதி எடுத்தாச்சு. இன்னும் நம்ம எடுக்க வேண்டியது முன்பக்கம் தான். அந்த முன்பக்கம் வந்து அளவு பிளவுஸ்ல நேர் கட்டிங்கா கிராஸ் கட்டிங்கா செக் பண்றேன் பாருங்க. அது நேர் கட்டிங் தான். நேர் கட்டிங் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பின்பக்கம் எடுத்த அதே துணியை நேரா அப்படியே போட்டு முன்பக்கம் எடுத்துடணுங்க. இதுவே நீங்க கிராஸ் கட்டிங்கா இருந்துச்சுன்னா நல்லா ஃபுல் கிராஸ்ல போட்டு கட் பண்ணணும். இது வந்து நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால நான் நேரா அப்படியே கை வச்சு மார்க் பண்றதை காட்டிலும் இந்த சாப்பீஸ் வச்சு மார்க் பண்ணீங்க அப்படின்னா தையல் கட்டிங் வந்து அழகா இருக்கும், நீட்டாவும் இருக்கும். எல்லாமே ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். பெண்டிங் மட்டும் நல்லா கைக்கு வச்சு வரைஞ்சிட்டுருக்கேன். எல்லா அளவுமே நம்ம பிடிச்சிட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இதுல வந்து குறிக்க வேண்டிய அளவு வந்து கழுத்தோட முன்பக்க அளவு. அது வந்து தையல்ல இருந்து கழிச்சு இறக்கியே வச்சிருக்கேன் பாருங்க. இறக்கி வச்சுட்டு கரெக்டா பெண்டிங் வர இடத்துல கரெக்டான அளவை மார்க் பண்ணிக்கோங்க. 1/4 இன்ச்சு தையலுக்கும் மார்க் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் சென்டர் டாட். நான் வந்து டாட் பிடிக்கிறதுலயே முக்கியமா பிடிக்கிறது இந்த ஒரே ஒரு டாட் அளவு மட்டும்தாங்க. இந்த டாட் கரெக்டா எங்க இருந்து எங்க வரைக்கும் வச்சிருக்கேன்றதை நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவா 1/4 இன்ச்சு தையலுக்கு. உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் ரெண்டு அளவுமே கோடு போட்டு காமிச்சிருக்கேன். இது வந்து மெயின் அளவு, கீழே உள்ளது தையல் அளவு. ஓகேங்களா? இந்த தையல் அளவுல வச்சு நான் முதல்ல ஒரு 2 சென்டிமீட்டர் குறிச்சு அதுக்கப்புறம் தான் கணிச்சு ஐயோ அது கீழே உள்ளது, இந்த மாதிரி மிஸ்டேக் வரக்கூடாதுன்றதுனாலதான் உங்களுக்கு நான் அதை திருப்பி சொல்றேன். நீங்களும் என்ன மாதிரி மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் கழுத்தோட பெண்டிங். கழுத்து நல்லா ரவுண்ட் நெக்கா அழகா வளைச்சு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி வளைவா எடுத்தீங்க அப்படின்னா முன்னாடி மாட்டுறப்ப அழகா உங்களுக்கு வளைவா வந்திருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம மெயின் டாட் பிடிக்கிறதுக்கு முக்கியமானது வந்து கழுத்தோட அகலங்க. கழுத்தோட அகலம் எவ்வளவு வச்சிருக்கோம்? 3 சென்டிமீட்டர் வச்சிருக்கேன் இந்த இதுல. அதோட நான் என்ன பண்ணேன் அப்படின்னா பிளஸ் 1 இன்ச் ஆட் பண்ணி கீழே வந்து மார்க் பண்ணிக்குவேங்க. 4 இன்ச்சுக்கு மெயின் டாட்டு பிடிப்பேன். அந்த மெயின் டாட் பிடிக்கிற இடத்துல இருந்து 2 இன்ச்சுக்கு இந்த சைடும் அந்த சைடும் 2 இன்ச் மார்க் பண்ணிருக்கோம் இல்லையா, அதுல கரெக்டா ஒரு லைன் டிரா பண்ணிடுவேன். அந்த பெண்டிங் தாங்க நம்மளோட முன்பக்க கரெக்டான கிராசிங் அளவு. இப்ப நம்ம முன்பக்கத்தை அழகா கட் பண்ணி எடுத்துக்கலாம். சாப்ஸ் மேலேயே நீட்டா கட் பண்ணுங்க.
கட்டிங் அழகா இருந்தாலே ஸ்டிச்சிங்கும் அழகா வந்துருங்க. ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும். இதே மாதிரியே நீங்களும் ஒரு பிளவுஸ் கட் பண்ணிட்டு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட டவுட் நான் கிளியர் பண்ணுவேன். நிறைய பேர் டவுட் கேட்டு நல்ல வீடியோஸ் போட்டு நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் அதிகமா இருந்ததுனால என்னால் ரெகுலரா வீடியோஸ் போட முடியல. இனி வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லை வீக்லி ட்வைஸ் வந்து ஒரு வீடியோ கண்டிப்பா அப்லோட் பண்ணுவேங்க. மறக்காம வீக்லி ட்வைஸ், வாரத்துக்கு ரெண்டு வீடியோ, ஒரு கட்டிங் வீடியோ, ஒரு ஸ்டிச்சிங் வீடியோங்க. ரெண்டு வீடியோ எப்படியாவது நான் கண்டிப்பா அப்லோட் பண்ணிடுறேன். மறக்காம என்னோட சேனலை வாட்ச் பண்ணுங்க. என்னோட டெய்லரிங் மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துருங்க. இது வந்து நம்மளோட கழுத்தோட கிராஸுக்கு நல்ல ஃபுல் கிராஸ்ல எடுங்க. அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு வந்து கழுத்துல வந்து சுருக்கங்கள் இல்லாம நீட்டா வரும். இந்த மாதிரி ஃபுல் கிராஸ்ல கட் பண்ணுங்க. ஓகேங்களா? கிராஸும் எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க நம்மளோட நார்மல் ப்ளவுஸ் கட்டிங். இது வந்து நார்மலாக 15 மினிட்ஸ், 10 மினிட்ஸ் வச்சு ஒரு ப்ளவுஸை நான் கட் பண்ணுறதுக்கான நேரமே எனக்கும் ஆனது 10 நிமிஷம் தாங்க. 10 நிமிஷத்துல ஒரு ப்ளவுஸை நம்ம ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மெத்தட்ல நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.